வக்ரதாவின் சமர்த்தோ வக்ரதாவின் பிரதி பிரதி ஜெகதூர் பிதர் மந்திரி பார்வதி பரமேஸ்வரன். இந்த ஜென்மத்துல அப்பன்னா அந்த சிவன் தான். அந்த லோகமாதா என் தாய். என் உருவம், என் தேகம், என் சுவாசம், என் எண்ணம், என் செயல் எல்லாம் ஆதி பகவானுடையது. இந்த ஜென்மத்துல சிவன் சிவனோடது, மறு ஜென்மத்துல சிவன் கொடுக்க போறது. ஆஹா, என்னம்மா வந்து தாய்கிட்ட மகன் சிவன் balayya jaibalayya பேசும் வசனம் உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சுங்க. அந்த சிவனே இறங்கி வந்து balayya ரூபத்துல ஐயா ரூபத்துல நடித்தது போல அகண்டா படத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான வந்து படைப்புங்க. எல்லாரும் பார்க்கணும். ஜெய் balayya. சிவன் சிவன் மதிக்கும் அகோரம்.